Friends, அனைவருக்கும் வணக்கம். We were scared, but our fear was not as strong as our courage. We were scared, but our fear was not as strong as our courage. Said by Malala Yousafzai, the girl who stood up for education and shot by the Taliban. So நம்ம இந்த விஷயத்தை நம்ம பார்க்கும்பொழுது உண்மையிலே அவ்வளோ ஒரு பெரிய மனசுக்கு, வாழ்க்கைக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. எங்களுக்கு பயமாக தான் இருக்குது, ஆனாலும் எங்களுடைய தைரியமும் எங்களுடைய தன்னம்பிக்கையும் எங்களுக்கு இருக்க பயத்தை விட அதிகமான தன்னம்பிக்கையும் தைரியமும் எங்களுக்கு பயத்தை விட அதிகமான சக்தியை கொடுக்குது அப்படின்றது தான். பயன்றது எல்லோருடைய வாழ்க்கையிலுமே நிச்சயமாக இருக்கும். பயம் இல்லாத மனிதன் அப்படின்றது உலகத்தில் இருக்காங்களான்றது எனக்கு தெரியல. ஆனால் வெளியில் சொல்லிக்கலாம், எனக்கு பயம் இல்லைன்னு சொல்லிக்கலாம். ஆனால் பயம் இல்லாமல் இருக்காங்களான்றது there is a doubt anyway. So அந்த மாதிரி அவங்க மலாலா யூசுப் சாய் அப்படின்றவங்க அவங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கல்விக்காக குரல் கொடுத்துட்டு வரவங்க, கல்விக்காக பல முயற்சிகளை எடுத்துகிட்டு வராங்க. மேலும் அவங்களுடைய இந்த வாழ்க்கையில் தாலிபான்களால் சுடப்பட்டும் இருக்காங்க. ஆனால் தொடர்ந்து கல்விக்காக குரல் கொடுத்துட்டு வராங்க. அவங்களுடைய வார்த்தைகள் தான். நீங்கள் எப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, 10th 12th படிச்சுட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லை ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, whoever it might be, it doesn't matter, but fear is the only thing which is inside of us. So it is 100% true. பயன்றது எல்லாருக்குமே மனசில் இருக்கும். பயம் இல்லாமல் யாருமே இல்லை இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பயன்றது எப்படி இருக்கும்னா, நம்மளுக்கு இருக்க தைரியத்தை விட பயத்தோட அளவு வந்து நிச்சயமாக கம்மியாக தான் இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்காது. அப்போது பயம் இருந்தாலும் உங்களுடைய தைரியத்து மேலே நீங்கள் உறுதியாக இருக்கணும் அப்படின்றது தான். இப்போ ஒரு கணக்கு வரலையா, அந்த கணக்கு வரலைன்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த கணக்கு வரலையே நம்ம எப்படி போட போகிறோன்ற ஒரு பயம் மனசில் இருக்கும். ஆனாலும் இந்த கணக்கை நம்ம யார்கிட்ட கேட்டால் நமக்கு ஆன்சர் கரெக்டாக கிடைக்கும், இந்த கணக்கை நம்ம எந்த மெத்தடை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் இப்போ நம்ம மேம் கிட்டேயோ ஒரு மிஸ் கிட்டேயோ சார் கிட்டேயோ போகும்போது நீங்கள் போட்டிருக்க அந்த மேக்ஸ் எல்லாம் எழுதி காமிக்கலாம். இந்த மாதிரி நான் இவ்வளோ தூரம் நான் எழுதி போட்டிருக்கேன், பார்த்துருக்கேன் சார், எனக்கு இதுக்கெல்லாம் இந்த ஸ்டெப்ஸ்லாம் நான் பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து I am not able to getting the correct answer sir, in between somewhere I did the mistake, so I am not able to identify where the mistake is actually அப்படின்னு நீங்கள் சார்கிட்டயோ மேம் கிட்டேயோ உங்களுடைய டவுட்ஸை பற்றி நீங்கள் கேட்டு நீங்கள் அதில் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு படிப்பு அப்படின்றது என்னென்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் எல்லாம் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்குறாங்க. ரிசர்ச்ன்றது என்னென்னா நம்ம புதுசாக ஒன்று கண்டுபிடிக்க போகிறது, அது நம்ம உலகத்துக்கு ப்ரூஃப் பண்ண போகிறது. ஸோ ஏற்கனவே ஏற்படுத்தின தியரி கிடையாது.
ஆனால் இப்போ நீங்கள் 10th 12th maths எல்லாமே நீங்கள் போடுறீங்கன்னா இது ஏற்கனவே ப்ரூஃப் ஆகியிருக்கா, இந்த மெத்தட்லாம் நம்ம இப்படி போட்டால் கரெக்டாக வரும்னு. ஸோ அதனால் நீங்கள் டே டு டே டைமில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் மேக்ஸை போட்டு போட்டு பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு அது ஈஸியாக வந்துடும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனாலும் உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கணும். என்ன நம்பிக்கைனா, கண்டிப்பாக நம்ம நல்லா படிப்போம், 100க்கு 100 மார்க் வாங்குவோம், நம்ம ஸ்டேட் ரேங்க் வாங்குவோம், நம்ம படிப்பு நம்மளை ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு கொண்டு போவோம். நாம் கை கட்டி சம்பளம் ஒருத்தர்கிட்ட வாங்குறத விட நம்ம யாருக்காவது சம்பளம் கொடுப்போம், நம்ம ஒரு பெரிய முதலாளியாக ஆவோம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வரும். அது எதனால் வரும்னா படிப்பால் மட்டும்தான் வரும். படிப்பு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஸோ இப்போ நான் என்னோடய வாழ்க்கையில் நான் 2 டிகிரி படிச்சிருக்கேன், பிஎஸ்சி மேக்ஸ், நான் MBA HR. So இந்த அளவுக்கு நான் உங்க முன்னாடி நின்று பேசுகிறேன், ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணுறேன்னா all because of my studies, அங்கே எனக்கு கிடச்ச ஒரு என்விரான்மெண்ட்டு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஆஸ் அ ஸ்டூடெண்ட்ஸாக, ஆஸ் அ ஒரு ஃப்ரெண்டாக உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, don't fear for anything. Even if you getting the mistake in between the problems while you are doing the problem, so you are not able to getting the solution correctly, don't scare. So you sitting sometime very calm and you have to think again and again and see the steps, step by step. Surely you will get the correct answer, friends. So நீங்கள் பயப்படாமல் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் தைரியம் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தைரியமாக இருக்கீங்களோ உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் மாதிரி உங்களுக்கு வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சந்தோஷமாக இருங்க, நிறைய படிங்க. ஏன்னா படிக்கிறதுன்றது இந்த வாழ்க்கையில் பெரிய விஷயம். எல்லாத்த விட நீங்கள் படித்ததை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அவங்களும் நல்லா படிக்கட்டும், அவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கட்டும். அதே மாதிரி படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு படித்தவங்களால் என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு நீங்கள் செய்யுங்க. இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்தோம், ஒரு நாள் நம்ம எப்படியும் நம்ம இறக்க போகிறோம் அப்படின்றதையும் தாண்டி நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கும் போது நிச்சயமாக இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். படித்தவங்க என்னென்னலாம் நீங்கள் படிச்சிருக்கீங்களோ, படிக்காத குழந்தைங்களுக்கு, படிக்காத பாமர மக்களுக்கு உங்களால் உங்களுடைய கல்வி அறிவின் மூலமாக ஏதாவது உதவிகள் செய்ய முடிஞ்சுதுன்னா நிச்சயமாக நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நிறைய கஷ்டங்கள் பட்டுட்டு வரோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் தொடர்ந்து விடாமுயற்சியோடு நீங்கள் படிங்க. இந்த கஷ்டத்துலேயும் நீங்கள் படித்து முன்னேறும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்காலம் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா, அதனுடைய எதிர்காலம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரமாக உங்களுக்கு அமையும். ஸோ அதனால தான் என்னோடய 10th 12th students எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், நல்லா படிங்க. உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருக்கா, உங்களுக்கு புரியலையா, இல்லை யாராவது உங்களை திட்டுறாங்களா டியூஷனில், ஸ்கூல்ஸில், வேறு யாராவது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கஷ்டப்படுறாங்களா, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். நீங்கள் என்ன டவுட்ஸ்ன்னு சொல்லி எழுதி அனுப்புங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி என்னால் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ நான் பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு 10th 12th maths எல்லாமே கண்டிப்பாக நான் சென்டம் வர அளவுக்கு என்னால் ட்ரெயின் பண்ண முடியும். So I am very strong in 10th 12th mathematics friends. So மேக்ஸுக்காக நீங்கள் பயப்படாதீங்க. அதே சமயம் உங்களுக்கு வேறு சப்ஜெக்ட்ஸில் அந்த கரிக்குலம் ஸ்டேட் போர்டு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு, படிக்க முடியல, சொல்லிக் கொடுக்க யாரும் ஆள் இல்லை, கேட்கறதுக்கு அவங்கக்கிட்ட போய் பயமாக இருக்கு இப்படின்னா ஹெசிடேஷனே பண்ணாதீங்க. ஏன்னா எழுத போகிறது ஒரு ஸ்டேட் போர்டு எக்ஸாம் தான் 10th 12th. இந்த டைமில் வந்து நம்மளுடைய பயத்தை காரணமாக வச்சு நம்ம படிக்காமல் இருந்துடக்கூடாது. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, படிக்க முடியல, படிக்க சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை அப்படின்ற ஒரு கவலையை நீங்கள் விட்டுருங்க. நான் சொல்லிக் கொடுக்குறேன். நிச்சயமாக எனக்கு நீங்கள் என்ன போர்ஷன்ஸ் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். நான் 10th 451 எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ் 500க்கு. அதே மாதிரி 12th வந்து 1027 நான் எடுத்திருக்கேன் 1200க்கு. அதனால் நிச்சயமாக என்னால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எஜுகேஷனையும் நல்ல ஒரு மார்க்ஸையும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியுன்றதை 100% I believing myself. So friends, நல்லா படிங்க. உங்களுடைய படிப்பு உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கும் உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் பிறந்த இந்த உலகத்துக்கும் ஒரு பெரிய ஒரு நன்றி விசுவாசம் நீங்கள் திருப்பி கொடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த படிப்பால் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ புதுசு புதுசாக நிறைய யோசிங்க, நிறைய ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும் அப்படின்றது தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம channel Easy English and Maths with me Latha subscribe பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள் friends. Thank you, have a great day.